ஸ்ரீ பாலா பாலா பேச பாருங்க. டாடா மான்சா வீடியோ பண்ணியிருந்தேங்க. சார் பார்த்தீங்கன்னா காவேரிப்பட்டினம் தாண்டி பாலக்கோடு கிட்ட இருந்து வந்து வண்டி எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து வந்து வண்டி எடுக்கிறாரு. வண்டி எப்படி இருக்குன்ட்டு என்ன ஆகுதுன்ட்டு சார்கிட்டே கேட்போம். சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்குன்ட்டு?
நாங்கள் தருமபுரி மாவட்டம் பாலவூர்லேருந்து வரோங்கண்ணா. வண்டி சாரு வீடியோ ஒரு வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வண்டி வீடியோ போட்டது ஒரு 4 நாளைக்கு முன்னே வீடியோ போட்டிருந்தார், பார்த்தேங்க. வண்டி வீடியோவில் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் நல்லா இருக்குது. வண்டி பார்த்து தெளிவாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் வந்து ஃபுல் பணம் கட்டிட்டு வண்டி டெலிவரி எடுக்கிறாருங்க. வண்டி புக்கு அவர்கிட்ட டெலிவரி கொடுத்துருங்க. அண்ணா நல்லபடியாக வச்சுக்க.
Thanks.
இந்த டாடா மான்சா சோல்ட் ஆயிடுச்சுங்க. இதை நம்பி நான் யாரும் வந்துடாதீங்க. இது நிறைய கால் பண்றீங்க. சார் எடுத்துட்டாரு. இந்த வண்டி முடிஞ்சிச்சு பாருங்க. டாடா மான்சா சொல்லிட்டுங்க. வந்தாரு, செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அவ்வளோ தொலைவு நம்பி வராங்கன்னா பாலாகார்ஸில் எப்பவுமே தரமான பொருள், குவாலிட்டியான வண்டி தான் கொடுப்போம். அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2014க்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரலாக வந்துடும். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் அருமையாக இருக்குங்க. தரமான வண்டி. மாருதி ஸ்விஃப்ட் டிசைரில் டீசல் வண்டிங்க. வண்டி லெதர் ஷீட் கவர்லாம் பாருங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும். வண்டி கொடுத்தோம்னா தரமான வண்டி, குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுக்கும். 1,80,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டென்டோ, கிராஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. சில்வர் கலரில் ஒரு டீசல் வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, தரமான வண்டி. இன்றைக்கி 4 ரூபா மேலே தான், 4.50, 4.40லாம் விற்றுருக்காங்க. பாலாகார்ஸில் கோட் பண்ணுற விலையே பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபாய் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அது ஃபிக்ஸடு கிடையாது. முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கிக்கலாம். நேரில் வாங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க வண்டி. அடுத்து பாருங்க, உண்டாய் சாண்ட்ரோ. உண்டாய் சாண்ட்ரோ 2012 லாஸ்ட்டுங்க. சிங்கிள் ஓனர், பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. 2027 எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஆல்ரெடி ஃபுல் வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. உண்டாய் சாண்ட்ரோ எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குங்க. எல்பிஜி கம்பெனி எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ஒரு தரமான வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டி. எல்பிஜியோட நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, அவைலபிள் இருக்குது. சிங்கிள் ஓனருங்க, அதுவும் ஒரே ஒரு ஓனர் தான். மூணு ஓனரோ நாலு ஓனரோ கிடையாது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.10 கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, பார்கென் பண்ணி பேசிக்கலாம் கஸ்டமர்கிட்ட. முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரலாம். 2012க்கு சிங்கிள் ஓனர் ஹுண்டாய் சாண்ட்ரோ. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2015க்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். 2015க்கு single owner, Swift Dzire diesel வண்டிங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமா இருக்கும். டென்டோ, கிராச்சஸோ, ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காது. 1,35,000 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். நேரில் வந்து செக் பண்ணிட்டாங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்குது. டீசல் வண்டிங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும். தாராளமாக நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க.
4,45,000 கேட்குறாரு. நேரில் வாங்க, அதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பண்ணிக்கலாம். 2012 போனோன்னு வச்சுன்னா நீங்கள் 4 ரூபா 4.25 ரூபா போட்டிருக்காங்க. 2015ங்க மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசிக்கலாம். அடுத்த வண்டி பாருங்கள், டாடா விஸ்டாங்க. டாடா விஸ்டா 2012 லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். குவாட்ரா ஜெட் இருந்துங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் வந்துடும். லெதர் சீட் எல்லாம் போட்டிருக்காங்க. என்னுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போய்ட்டு இருக்கு பாருங்க. 2 லட்ச ரூபா கேட்குறாரு கஸ்டமர். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம். டீசல் வண்டிங்க, குவாட்ரா ஜெட் இன்ஜின் வந்துருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணிட்டு வாங்க. 2012 லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் 2018க்கு single owner, AC, power steering, power window வந்துடும். விடிஐ ஆப்ஷனுங்க. 75,000 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க மாருதி ஸ்விஃப்ட். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.70, 5.60, 5.50, 5.50 ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். தாராளமாக நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணுங்கள். 6 ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருக்காங்க. நியூ ஷிஃப்ட்டுங்க, மாருதி நியூ ஷிஃப்ட்டு, டீசல் வண்டி. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி குறைச்சி வாங்கி தரலாம். அடுத்த வண்டி பாருங்கள், மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2018 லாஸ்ட்டுங்க. T board surrender own board தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டு, ரிவர்ஸ் கேமரா முதல் கொண்டு நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க இந்த வண்டியில். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிங்க. கஸ்டமர் 4.50 கேட்குறாரு. ஒரு 4,25,000 ரூபா ஃபைனலாக கிடைக்கும். இந்த ஸ்விஃப்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் கொஞ்சம் எமர்ஜென்சினால 5,50,000 ரூபா கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காரு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. 2018ங்க. இந்த ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் 5 லட்ச ரூபாயில் லோனே கிடைக்கும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. விஸ்டா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, அப்டேட்டில் இருக்க பாருங்கள். நேரில் வாங்க, எல்லா வண்டியும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சாண்ட்ரோ, ஹுண்டாய் சாண்ட்ரோ பெட்ரோல் வண்டி அவைலபிள் இருக்குது. எல்பிஜி டேங்கோட இருக்குது, கம்பெனி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி தான் எல்லாமே நிற்க வச்சிருக்கோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். அடுத்த டாடா இண்டிகா 2015க்கு ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்து ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குது. நாலு டயருமே 80 காசு கண்டிஷன் இருக்குங்க. பெயிண்டிங் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். கஸ்டமர் 1.30 1.20 சொல்லிட்டு இருக்காரு. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். டாடா இண்டிகா 2015க்கு ரெண்டு ஓனர். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வண்டி என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணி எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுறாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பார்க்க எல்லாருக்கும் நன்றிங்க.